Taste Daily. Taste the Daily.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ராசி பலன்லாம் பார்த்துட்டே வரோம். அந்த வகையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ராசி என்ன அப்படின்னா, தன்னுடைய சிந்தனையால் செயல்பாட்டால் அனைவரையும் சொக்க வைக்கும் என் மனதிற்கு பிடித்த நான் இப்படித்தான் அப்படின்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா சொல்லக்கூடிய சிம்ம ராசினியர்களுக்கு சிம்மராசினியர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்ன மாதிரி எல்லாம் இயக்க போறாங்க, என்னதான் நடக்க போகுது. ஏற்கனவே தலைக்கு மேல கேது வந்து உட்காந்துருக்காரு. பார்த்தா அதுக்கு வேற ராசிநாதன் இத்தனை நாளா அங்க இங்க அங்கங்கன்னு ஊர் சுத்திட்டு இப்பதான் என் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தாவது உருப்படியா இருப்பாரா மாட்டாரா, இல்ல இந்த கேது ஏதாவது பிரச்சனை பண்ணுவாரா? ஏற்கனவே வந்து நான்லாம் நம்புற ஆளே கிடையாது. ஆனா ரெண்டு வருஷமா என்னையே இந்த ராசி பலன்லாம் பார்க்க வைக்கிற அளவுக்கு கிரகம் மாத்திருச்சு. இப்ப வேற அஷ்டம சனினா சொல்லி உருட்டுனாங்க, அப்படியே நடக்கிற மாதிரி இருக்கு, நடக்காத மாதிரி இருக்கு, ஏதாவது நடந்துருமா அப்படின்ற மாதிரியான என்னதான் என் வாழ்க்கையில் நடக்குது தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு அஸ்ட்ராலஜரா போய் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் மனதிற்கு பிடித்த சிம்மராசி நேயர்களே, நான்லாம் தப்பெல்லாம் சொல்ல மாட்டேன். சுகர் கோட்லாம் கொடுக்காம கரெக்டா சொல்லணும் அப்படின்னா சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை சுகம் அதிகரிக்க போகிறது. கொஞ்சம் ஆஹ் என்ன சொல்றது, ஹெல்த் வேணா அப்படியே ஒரு மாதிரி டயர்டா இருக்கலாமே தவிர மற்றபடி மற்ற எல்லாம் கிடைக்க போகுது. ராசிநாதன் ராசியில் அமர்தல் ஆட்சி பெற்று அமர்தலோட பெரிய பலம் ஏதாவது இருக்க போதா? பயங்கரமான ஞானம் பீரியட் உள்ளுக்குள்ள இருந்து ஒரு ஜுவாலை எரியும் பாருங்களேன். ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, இப்ப ஜீவா சட்டையை கிளிப்பான் பாரு அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள இருந்து சிம்ம ராசிக்காரங்களை அப்படியே சூரியன் எழுப்புவா பாருங்க, கேது அப்படியே பிடிச்சி இழுக்க போறாரு. ஸோ அதனால இந்த தடவை என்ன ஆக போகுதுன்னா, ஒரு பக்கம் ஜெயிச்சே ஆகணுன்ற மாதிரி மென்டாலிட்டி கிரியேட் பண்ண போறாரு. ஒரு பக்கம் கேது ஏன்பா ஜெயிச்சிட்டு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு ஞான மார்க்கத்துக்கு போயிடலான்ற மாதிரி இழுக்க போறாரு. ஸோ இந்த ரிங்கா ரிங்கா ரோசஸ்க்கு நடுவுல சிம்மராசிக்காரங்க இந்த ஒரு மாசம் மாட்டிட்டு முடிக்கலாம் மாட்டீங்க, தவிக்க போறீங்கன்னு சொல்லலாமா? அந்த மாதிரி ஏதோ ஒரு நிகழ்வு நடப்பதற்கு பிரபஞ்சம் உங்களுக்கு தயாரணி செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு மூணு நாள்ல வந்துடும் ஆவணி மாசம். வந்தப்புறம் வந்து இந்தாப்பா அப்படின்னு கையில ஷீட்டை கொடுத்துற போதும். ஸோ சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாத காலம் என்னெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, மேக்சிமம் ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, ரெண்டாம் இடத்துல போய் செவ்வாய் உட்காந்துருக்கிறார். கிட்டத்தட்ட நான்குக்கும் ஒன்பதுக்கும் உடையப்பட்ட போய் இரண்டாம் இடத்தில் அமர்தல் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒன்பதாம் இடமே பாக்கியஸ்தானம் தான். பாக்கியஸ்தானத்தை அதிபதி போய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது குடும்பத்துக்குள் நிறைய பாக்கியம். உங்க ஒய்ஃப் மூலமா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லதெல்லாம் நடக்க போகுது. குடும்பம் சார்ந்து ஒரு நல்லவைகள்லாம் நடக்க போகிறது. அப்பா சார்ந்து நல்லவை நடக்க போகிறது. நான்காம் இடத்து அதிபதியும் போய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது நிறைய பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. ஏதோ ஒரு இடம் என்ன சொல்றது, வீடு, உங்களுடைய தொழில், உங்களுடைய வித்தை, நீங்க யாரு அப்படின்றத உலகத்துக்கு காட்ட போறீங்க. இத்தனை நாள் இல்லாம உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கூடி வரப்போகுது. எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாலு நாளுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு சிம்மராசிக்காரர்களுக்கு. நீங்க உண்மை சொன்னாலும் சரி இல்லைன்னு சொன்னாலும் பிளானட்ரி பொசிஷன் வச்சு பார்க்கும்போது நிறைய சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களுடைய தனித்துவம் வெளிப்படுவதற்கான வாய்ப்பை கண்டிப்பாக கடகத்துல இருந்து டிரான்சிட் ஆகும்போதே ஆரம்பிச்சிட்டாரு. இந்த தடவை அது இன்னும் அதிகரிக்க போகிறது. யாரெல்லாம் உங்களை வந்து எதிர்த்து நின்னாங்களோ அவங்களாம் இடம் தெரியாம ஓட போறாங்க. சிம்மம்னா சும்மாவா, ஏதோ ரெண்டு மாசம் அமைதியா இருந்தோம் அதுக்காண்டி இப்படியா அப்படின்ற மாதிரி இந்த தடவை சூரியன் வீறு கொண்டு எழப்போகிறார். அந்த ஜுவாலை வந்து உங்களுக்குள் வந்து நீங்களும் அப்படி நிப்பேன் அப்படின்ற மாதிரி நிக்க போறீங்க. சூப்பரா இருக்குங்க சிம்மராசிக்காரர்களுக்கு. பெருசா நான் கவலைப்பட வேணாம். மேக்சிமம் இந்த தலைக்கு மேல கேது, ஏழாம் இடத்துல ராகு, இந்த பக்கம் சனி வக்ரம், இந்த பக்கம் செவ்வாய் கேதுவோட சேர்ந்து ஒரு மாதிரி ஒரு போன ஒரு மூணு மாசமா வச்சு செஞ்சாலும் பரவாயில்ல, வச்சு வச்சு செஞ்சிருச்சு பிளானட், உண்மைதான். ஆனா இப்பெல்லாம் அப்படி இல்லை. ஐயோ பாவம் சிம்மராசிக்காரங்களே பண்ணா நம்மளுக்கு பாவம் வந்து சேர்ந்துடும், கிரகங்களே அப்படி தள்ளுற அளவுக்கான சூழல்லாம் உண்டாக்கிருச்சுன்னா பாத்துக்கோங்க. ஏன்னா எப்பயுமே நான் சொன்ன மாதிரி நேர்மையின் சிகரம், நான் இப்படிதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னா சிம்மராசிக்காரங்க. அவங்களாம் வந்து அவ்வளவு சீக்கிரம்லாம் வந்து ஷேக் பண்ணவே முடியாது. இந்த தடவை பயங்கரமான ஞானம் அதிகரிக்க போகிறது. நிறைய கல்வி ஸ்தானம் உயரப்போகிறது. யாரெல்லாம் படிக்கிற சிம்மராசி குழந்தைங்களோ சூப்பரா படிக்க போறீங்க, எக்ஸ்ட்ரா நிறைய இருக்க போறீங்க. யாரெல்லாம் எக்ஸாம் எழுதுறீங்களோ அவங்களாம் ஜெயிக்க போறீங்க. அரசு, அரசாங்கம், அரசியல் சம்பந்தப்பட்ட பெரிய மனிதர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. போட்டித் தேர்வில் வெற்றி அடைய போகிறீர்கள். மிகப்பெரிய ராஜயோகம் உங்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஆல்ரெடி அங்க சனி வக்கரமாயிட்டாரு. நான் திரும்ப திரும்ப சனி சொன்ன மாதிரி ஏழாம் இடத்தோட சனி கனெக்ட் ஆனுமே, இந்த ஏழாம் இடம் அப்படின்றதே வந்து வெகுஜன தொடர்பு. நம்ம எப்ப பார்த்தாலும் ஏழாம் இடத்தை கலத்திரமா எடுத்து எதுக்கு பாவத்தை அதுக்குள்ள போய் மல்லு கட்டிட்டு நிற்போம். நிறைய காரகத்துவம் இருக்கு ஏழாம் இடத்துக்கு. ஏழாம் இடம் என்பது வெகுஜன தொடர்பு. ஏழாம் இடம் என்பது சொசைட்டில உங்களுக்கான மரியாதை, அந்தஸ்து, உங்களோட பார்ட்னர்ஷிப் எல்லாமே ஏழாம் இடம். உங்களுக்குன்னா எனக்கு நீங்க, இது எல்லாமே ஏழாம் இடம் தான். அப்ப நிறைய ஏழாம் இடத்துல அப்படி வக்ரச்சனி நான் சொன்ன மாதிரி கீழே தான் வச்சு பார்ப்பேன். இது என்னுடைய மெத்தடு. கீழே வச்சு பார்க்கும்போது நிறைய பேருக்கு அஹ் கொஞ்சம் துணையோடு பேசக்கூடிய தன்மை கம்மியாருது, இல்லை வெகுஜன தொடர்புல இருந்து கொஞ்சம் அப்படியே கம்மி பண்ணிக்கலாமான்ற மாதிரி ஒரு சூழல், இல்ல ரெண்டு மூணு தடவை ஒரு இடத்துக்கு திரும்ப திரும்ப ஒரு சின்ன சின்ன அலைச்சல் மூலமாக போய் அந்த விஷயத்த ஜெயிச்சுட்டு வர்றது அப்படின்ற மாதிரி கண்டிப்பா ஜெயிக்க போறீங்க. பட் கொஞ்சம் டிராவல் பண்ணி அலைச்சலோட அந்த விஷயத்த முடிச்சுட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஒரு இடத்துக்கே திரும்ப திரும்ப என்ன அனுப்புறாங்களே அப்படின்ற மாதிரி சனி எல்லாம் ரொட்டீன் தான், கிளியர். ஸோ சனி வந்து ரொட்டீனா இருக்கும்போது திரும்ப திரும்ப எகைன் எகைன் ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அங்க சனி ரொம்ப ஆளுமை அவர்களை வந்து இயக்கி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். ஆஹ் கொஞ்சம் டிலேவா பண்றது, ரொட்டீனா ஒரு விஷயம் பண்றது, இவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா சனி வந்து அவங்களுக்கு லக்னத்திலேயோ லக்னாதிபதியாவோ ராசியாதிபதியோ இருந்தாதான் அவங்க அந்த வேலையெல்லாம் பார்ப்பாங்க. ஸோ ரொட்டீன்ல எப்பயுமே கரெக்டா இருப்பாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டு இருக்கிறது எல்லாமே சனியோட காரகத்துவம். இந்த இடத்து ஏழாம் இடத்துக்கு வரும்போது உங்களுடைய கம்பெனிக்காக, உங்களுடைய பார்ட்னருக்காக, ஏன்னா சூரியன் வேற அந்த இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்காரு. அப்ப நீங்க வந்து என்னதான் முதலாளித்துவமாக இருந்தாலுமே உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய ஹையர் ஆஃபீஸர் சொல்றாங்கன்றதுக்கான சில விஷயத்திற்காக நீங்க அலைய வேண்டிய சூழல் ஏற்படலாம். ஓகே, இது ஒரு ஒரு சின்ன ப்ரெடிக்ஷன் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அலைச்சல் அதிகரிக்க போகிறது, அதன் மூலமாக அனுகூலம் கிடைக்க போகிறது, நிறைய பெரிய மனிதர்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைக்க போகுது, ஞானம் அதிகரிக்க போகிறது. எஸ்பெஷலி எனக்கு தெரிஞ்சு இந்த சனி, கேது, சூரியன் இந்த காம்பினேஷனுடைய அமைப்பே சூப்பர். ராகு வேற வந்து உட்காந்து சூப்பரா இண்டிகேட் பண்ணிட்டு இருக்காரு. நிறைய பிற மொழி பிற மதம் ஆஹ் பேசக்கூடிய மனிதர்களுடைய தொடர்பின் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்க போகிறது. சொந்த பந்தங்கள்லாம் கூடி வரப்போறாங்க. இந்த மூணாம் இடம்லாம் மாமனார் வீடு தாங்க. அங்க போய் வேற ஒன்பதாம் வீட்டு அதிபதி, நாலாம் வீட்டு அதிபதி, நிறைய பேருக்கு இந்த மாமனார் வீட்டு மூலமா சில சில நல்லவைகள் நடக்கிறது, இல்ல மாமனார் வீட்டுக்கு நீங்க ஏதாவது பண்றது, இல்ல மைத்துனருக்கு ஏதாவது பண்றது, மச்சானுக்கு ஏதாவது பண்றது, இல்ல நீங்க மச்சானுக்கு பண்றது, இல்ல மச்சான் உங்களுக்கு பண்றதுன்ற மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணி நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்க போறீங்க. இத்தனை நாள் இல்லாம இதால ஊருக்கே நீ உழைச்சிட்டு இருந்த, எப்பதான் என் குடும்பத்தை பாப்பேன்னு சொன்ன வசைப்பாட்டில இருந்து நான் வெளியே வந்து விட்டு நானும் வீட்டுக்கு தான் உழைக்கிறேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி கொடுக்கறதுக்கு டேட்டா உங்கள்கிட்ட வரப்போகுது. அந்த அளவுக்கு இந்த தடவை குடும்பத்தோடு நீங்கள் இணைவதற்கான வாய்ப்பு மிக அழகாக கூடி வருகிறது. அதுவும் ஸ்பீடா பண்ண போறீங்க. அந்த இடத்துல ஒரு செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறார். ஸோ புதனோட வீடு, செவ்வாய் வர உட்கார்ந்துருக்கிறாரு. நிறைய மாமன் மைத்துனர் உறவெல்லாம் வந்து இணக்க முறையில் இருக்க போகுது. ரொம்ப நாளா இல்லாம திடீர்னு வந்து எல்லாரும் ஒட்டிக்க போறாங்க. ஆஹ் அதன் மூலமாக ஒரு நல்ல ஒரு ஆதாயம் எப்படியோ நம்ம தெரியணுங்க. எப்படி தெரிஞ்சா என்ன, சிம்மராசிக்காரனுக்கு இந்த கெடுதல்லாம் பண்ணி அடுத்தவங்களை ஏமாத்திலாம் பொழைக்க தெரியாது. அவங்களே பாவம், நேரா கத்துனோமா, கர்ஜிச்சோமா, ஒரு நாலு கத்து கத்துனோமா, இப்படிதான் நான் காட்டணுமா, போயிட்டோமோன்னு இருப்பாங்க. இந்த வஞ்சகம் சூதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. இந்த தடவை கொஞ்சம் புத்தியால் வேலை செய்ய போறீங்க. புதன் வீட்டுல இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன பண்ணும் அப்படின்னா புத்தியால் உங்களை வேலை செய்ய தூண்டும். அப்படியே ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் உட்காரும்போது ஸ்பீடும் அதிகரிக்கும், புத்தியும் அதிகரிக்கும். நிறைய டாக்குமெண்ட்டுக்குள்ள போய் என்ட்ரி ஆக போறீங்க. இது வரைக்கும் நீங்க வேற என்ன வேலை பார்த்தாலும் இந்த தடவை நிறைய வந்து கம்ப்யூட்டரோட கனெக்ட் ஆக போறீங்க, நிறைய கம்யூனிகேஷனோட கனெக்ட் ஆக போறீங்க. நிறைய வந்து கா ரொம்ப திடீர்னு வந்து என் மூஞ்சி இப்படி இருக்கோ, என் தலை இப்படி இருக்கோ, நான் இப்படி இருக்கேனோ அப்படின்ற மாதிரி அழகு சார்ந்த சில விஷயங்கள் எல்லாம் இயங்க போகிறது. நாற்பது வயசானாலும் கோடு போட்ட டிஷர்ட் தான் போடு அடம் பிடிச்சி போட்டு போவீங்கன்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு இளமை திரும்ப போகிறது, ஆரோக்கியம் மேலோங்க போகிறது. பெருசா ஒன்றும் கவலைப்பட்டுக்க வேணாம். டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுக்கு என்ன தசாபுதி நடக்கிறது என்று பொறுத்து. ஒருவேளை உங்களுக்கு ராகு தசை நடக்குது, இல்ல ஒருவேளை உங்களுக்கு குரு தசை நடக்குது அப்படின்னா உடல்நிலையில் மட்டும் கவனம், பெருத்த கவனம் தேவை. ஏன்னா புதன் வீட்டுல உட்கார்ந்துருக்காரு, இந்த பக்கம் சனியோட வீட்டுல இறங்கி வர வக்ரச்சனியோட சேர்ந்த ஒரு இணைவு. ஸோ ராகு தசை புதன் தசை நடக்கிறவர்கள், குரு தசை நடக்கிறவர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள், அவ்வளவுதான். மற்றபடி அவங்களுக்கு மட்டும் ஹெல்த்ல கொஞ்சம் ஒரு சில சில பாதிப்புகளை உண்டாக்கலாம் மேபி. அது கூட டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல இந்த பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குன்றதை பொறுத்து அது இண்டிகேட் ஆகலாம். அப்படி இல்லாட்டி பெருசா கவலைப்பட்டுக்க வேணாம். கோல்டு, சளி, கொஞ்சம் உடம்பு வந்து டயர்டா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றது, சக்தியே இல்லாம இருக்கிறது, எனர்ஜி வந்து கொஞ்சம் லாஸ் ஆகுறது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் உடல்நிலை சார்ந்த சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸை ஃபேஸ் பண்றதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இந்த தடவை சிம்மராசிக்காரர்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தடவை என்ன ஆக போகுதுன்னா காசு வருமா அப்படின்னா தெரியாது.
நான் எதுக்கு, நீங்க தான் நல்லவங்களா இருக்கும்போது நான் எதுக்கு சுகர் கோட்லாம் கொடுக்கணும், ஸ்ட்ரைட்டா சொன்னா காசு வருமா தெரியாது. ஆனா வந்து வேலை வரும். உங்களை விட்டு அந்த வேலை செய்யறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு உங்களை ஐஸ் வச்சு ஐஸ் வச்சு சில பேர் உங்ககிட்ட வேலை வாங்க போறாங்க. அது வீட்டுல இருக்க சின்ன பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே உங்களை ஐஸ் வச்சு பாத்திரம் தேய்க்க வைக்கிறது, வீடு கூட்ட வைக்கிறதுன்ற மாதிரி வேலை கூட வாங்குவாங்க. அதனால இந்த தடவை வந்து வேலை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்போ எனக்கு தெரிஞ்சு அப்படியே கொஞ்சம் கிராஸ் ஆயிடுச்சா ஆகஸ்ட் பத்தாம் தேதியில இருந்தே அது நடப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்கு. பத்து பன்னெண்டு தேதியில இருந்தே அது ஆரம்பிச்சிடும். சூரிய நகர்வு ஆரம்பிக்கும் போதே அது வந்து கண்டிப்பாக நடக்க ஆரம்பிச்சிடும். அப்படியே ஆயிரத்தை கிராஸ் பண்ணும்போதே நடக்க ஆரம்பிச்சிடும். பட் செப்டம்பர் மாசம் பதினேழாம் தேதி வரைக்கும் மிகச்சரியான ஒரு ராஜயோகம் காத்திருக்கிறது. ஆனா கவனம், வேலையில் ரொம்ப ரொம்ப கவனம், டாக்குமெண்ட் விஷயத்துல ரொம்ப கவனம். ஆஹ் சில சிம்மராசிக்காரர்களுக்கு அந்த இடத்துல கேதுவுடைய கேது எப்படி வந்து இயங்குவார்ன்றது உங்க நேட்டரல் ஹாரோஸ்கோப்ல கேது எந்த பொசிஷன்ல இருக்காருன்றதை பொறுத்து இருக்கு. பட் டிபெண்ட்ஸ் அப்பான் கோச்சாரத்தை எடுத்து நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை ப்ரெடிக்ட் பண்ணும்போது கேதுவோட பொசிஷன் சூரியனோடு இருக்கும்போது ரெண்டு விஷயங்கள் நடக்கலாம். கேது இந்த பக்கம் இந்த இந்த த கோர் இப்படி எப்படின்னா எக்ஸ்ட்ராடனரியான நாலேஜ், விஸ்டம் நாலேஜ், ஓகே. இந்த பக்கம் வந்ததுன்னா ரொம்ப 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 பேரியரை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பார், நிறைய தடை, தாமதம். இந்த பக்கம் பார்த்தா அறிவு, முதிர்ச்சி, ஞானம், பிரபஞ்சம் இப்படி. ஸோ இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் இந்த சிம்மராசிக்காரங்க இந்த ஒரு மாத காலம் வந்து எப்படி மாட்டிட்டு இருக்க போறாங்க அப்படின்றத உங்களுடைய சுய ஜாதகம் தான் தீர்மானம் செய்ய போகிறது. எனக்கு தெரிஞ்சு மீனாட்சி அவர்களால் நல்லது மட்டும் தான் நடக்கும், கெட்டதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நிறைய மைக்ரோவா யோசிக்க போறீங்க. இது வரைக்கும் இல்லாத சிம்மராசிக்காரங்க இது வரைக்கும் உடல் உழைப்பால் உங்களை காமிச்சிட்டு இருந்தீங்க, உங்களுடைய திறமையால் உங்களை பிரகடனப்படுத்தி கொண்டிருந்தீர்கள். இந்த தடவை உங்களை அறிவால் உங்களை பிரகடனப்படுத்த போகிறீர்கள். கிளியர்? நான் சொல்ற வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு புத்தி கூர்மை மேல உங்க போகிறது, ஞானம் வரப்போகிறது, மைக்ரோவா யோசிக்க போறீங்க, ரொம்ப டீப் நாலேஜா ஒரு விஷயத்தை மேற்கொள்ள போகிறீர்கள். அதன் மூலமாக ஒரு அனுகூலம் கிடைக்க போகுது. படிக்கிற பிள்ளைங்களாம் எக்ஸ்ட்ரா நிறைய படிக்க போறீங்க. ஸோ சிம்மராசிக்காரங்க படிக்கிற குழந்தைங்களா இருக்கீங்க அப்படின்னா நிறைய பேப்பர் பிரசன்டேஷன்லாம் பண்ண போறீங்க, ரிசர்ச் பண்ண போறீங்க. ஒண்ணுக்கு ரெண்டு புக்கு, மூணு புக்கு, நாலு புக்கு இதெல்லாம் வச்சு வச்சு ஸ்பீடா படிக்க போறீங்க. ஸ்பீடா ஒரு விஷயத்தை தொடங்க போறீங்க. அப்படி டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் முடிய போகுது. பத்தாவதுக்கு புதன் வேற வந்து உட்கார போறாரு, ரெண்டாம் வீட்டாதிபதி வேற உள்ளுக்குள்ள வந்து உட்கார போறாரு கேதுவோட சேர்ந்து. படிக்கிற குழந்தைங்களுக்கு மிக அதிகமான ஞானத்தை கொடுக்க போகிறது. இத்தனை நாள் இல்லாம கொஞ்சம் பொறுப்பா நம்ம வந்து ஜெயிச்சே ஆகணுன்ற மாதிரி பிள்ளைகளை இயக்க போறாங்க. Okay, cool. நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களாக இருந்திருக்கிறது மிகச்சரியான ராஜயோகம் தான். இது வரைக்கும் வேலையில பிரச்சனை பிரச்சனை யாரெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்களோ இனிமே அதெல்லாம் இல்லை. எப்பயும் போல நான் தான் டான்ன்ற மாதிரி உங்களுடைய செய்கையின் மூலமாக அடுத்தவர்களுக்கு நீங்கள் அடையாளப்படுத்தப்பட போகிறீர்கள். இத்தனை நாள் சொல்லிட்டு தானே இருந்தீங்க, இனிமே செஞ்சு காட்டுவீங்க. அந்த மாதிரி இந்த நிலைமை வரப்போது. நெருப்புடா கபாலி மாதிரி சிம்மராசிக்காரங்க பொங்கி வர போறீங்க. சொல்லவே சந்தோஷமா இருக்கு, நல்லா இருக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு ஒன்றும் பெருசா கவலைப்பட வேணாம். தயவு செஞ்சு ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஸ்பீடா கம்யூனிகேஷன் பண்றேன்ற விதத்துல ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. ஒரு இன்ட்டு போட்டு நாலு புள்ளி மார்க் வச்சுக்கொள்ளுங்க. வார்த்தையில் அதீத கவனம் தேவை. தேவையில்லாத சுடுசொல் பேசுறது, தேவையில்லாத வேற மாதிரி பேசிட்டு அப்புறம் வந்து வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை, சரியா? அதனால வார்த்தையில் மட்டும் கவனம் தேவை. தேன் தடவிய வார்த்தை கண்டிப்பாக உங்க மேமையை கொண்டு வந்து சேர்க்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு, இந்த வயது ஒத்தவர்களுக்கு. ஓகே, நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு வேலை பழு அதிகரிக்கும், நிறைய அலைச்சல் அதிகரிக்கும், நிறைய வந்து ஒரு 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 உங்களை நம்பி ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க. பொறுப்பை காப்பாற்றணுமேனு சில விஷயங்கள்லாம் நீங்க மேற்கொள்ள வேண்டிய சூழல் உண்டாகலாம்.
குடும்பத்திற்காக வேற வேலையே இல்லை, ஐயோ என் குடும்பத்துக்காக நான் உழைக்கணுமேன்ற மாதிரி சில விஷயங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழல் உண்டாகலாம். கொஞ்சம் பாடி டயர்டா ஃபீல் பண்ணலாம். நான் சொன்ன இந்த தசாபுத்திலாம் வரும்போது இந்த வயசை நீங்க கிராஸ் பண்ணிடுவீங்க. அந்த நேரத்துல ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய கட்டாயமாகத்தான் இருக்கு. நிறைய பேர் ஷாப்பிங் போறது, நிறைய பேர் ட்ரெஸ் வாங்குறது, நிறைய நல்லவைகள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைய மாமா மைத்துனர் உறவுலாம் அதிகரிக்க போகிறது. ஓகே, ஏன்னா மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு அதிபதி அவர் நம்மளுக்கு அப்படியே வந்து உட்காந்து நம்மளுடைய பதினோராம் வீட்டுல அமர்தல் அப்படின்றதே சூப்பர்ல. மாமனார் வீட்டு வழியாக இந்த பத்து பதினோராம் இடம்லாம் வந்து எடுத்தோம் அப்படின்னா இந்த ஏழுக்கு மூணு தான் பத்து, இந்த ஏழுக்கு நாலு தான் பதினொன்று, இப்படிலாம் நான் வந்து சொன்னேன், அந்த காரகத்தை சொன்னேன், நீங்க டென்ஷன் ஆயிடுவீங்க. கூலா எடுத்துக்கோங்க. நிறைய மாமா மச்சாவோட இனம் இருக்கும் போது ஒன்னா மச்சானுக்கு நீங்க பண்ண போறீங்க, இல்லை உங்க மச்சான் உங்ககிட்ட வாங்க போறாரு. எப்படியோ ஒன்று நிகழ்வதற்கான காலம் இருக்கு. அதன் மூலமாக வா அப்படின்னு நீங்க கெத்தா வழக்கம் போல கலர் தூக்கி விட்டு நடந்து போயிட்டே இருக்க போறீங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க, கவலைலாம் பட வேணாம். ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை. ஓகே, அறுபது வயசு தாண்டிய சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைய ரீகால் பண்ண போறீங்க. பழைய இதை திரும்பி பார்த்து விட்டு உங்களை வந்து திரும்ப ஒரு புது பொலிவோடு கொண்டு வர போறீங்க. எப்பயுமே லைஃப்ல ரொம்ப ரொம்ப தேவைப்படுற ஒரு விஷயம் தான். ஆஹ் நம்ம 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 பழசெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது ரெண்டு விஷயம் நடக்கும். ஒண்ணு, நம்ம அந்த நேரத்துக்கு போவோம், இல்லை அந்த இடத்துல நம்ம எப்படிலாம் இருந்தோம்னு பார்த்துட்டு திரும்ப அதே மாதிரி நம்ம நம்மளை நாமே செதுக்கிக் கொள்வோம். ஸோ செல்ஃப் அனலைஸ்மெண்ட் இந்த தடவை அறுபது வயசு தாண்டின சிம்மராசிக்காரர்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும். நீங்க யாராக வேணா இருந்துக்கோங்க, எந்த லக்னமா இருந்துக்கோங்க, சிம்மராசிக்காரங்க இந்த தடவை செல்ஃப் அனலைஸ்மெண்ட் பண்ண போறீங்க. அதன் மூலமாக ஒரு ஆதாயம், ஒரு அனுகூலம் கிடைக்க போகிறது. ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அதுவும் குரு வேற வந்து உட்காந்து பதினோராம் இடத்துல சுக்கிரனை தள்ளி விட்டாரா, அவர் வேற வந்து இப்போ பன்னெண்டாம் இடத்துல வந்து உட்காந்துருக்காரா. ஸோ நிறைய பேங்க் லோன் வாங்க போறீங்களோ, வாங்குனீங்கன்னா சொல்லுங்க. சிம்மராசிக்காரங்க இந்த தடவை பேங்கோட கனெக்ட் ஆக போறீங்க. எப்படியோ ஒரு டிரான்ஸ்ஃபர் நடக்க போகுது, ஒரு டிரான்சிட் நடக்க போகுது, பண பரிவர்த்தனை, பங்குச்சந்தை இதெல்லாம் நடக்க போகிறது. அதன் மூலமாக ஏற்றம் மட்டுமே கிடைக்க போகிறது. ரொம்ப நல்லா இருக்குங்க, கவலைலாம் பட வேண்டாம். ஓகே, சிம்மராசிக்காரர்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஆக்கத்தை கொடுக்கும். மிகச்சரியான ஒரு முறையில் உங்களை கொண்டு போய் விடுவதற்கான ஒரு வழியை காட்டும். ஸோ அதனால குலதெய்வத்தை வந்து விடவே விடாதீங்க. அதை தாண்டியும் இந்த பக்கம் செவ்வாய் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காருங்க ரெண்டாம் இடத்துல. முருகன் வழிபாடு உங்களை முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய வழிபாடாக இருக்கும். எஸ்பெஷலி மருதமலை முருகன் இல்லாட்டி பழனிமலை முருகனை பிடிச்சிக்கோங்க. மலை மேல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு மேன்மையை கொண்டு வந்து உங்களை உச்சாணி கும்பத்தில் தான் உட்கார வைக்கும். நிறைய பேருக்கு இந்த தடவை முருகனோட கனெக்ட் ஆக போகுது. நீங்க போகும்போதே முருகனோட வேல் தெரியுது, கார்ல போகும்போது முருகன் பத்தியான ஒரு விஷயம் தெரியுது, மயில் தெரியுதுன்ற மாதிரி நீங்க எந்த நாட்டுல இருந்தாலும் முருகன் உங்களோட வந்து பயணிக்க போறார். நான் இருக்கேன்ப்பா, நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி உங்க பின்னாடி இருந்து முருகன் இயக்க போறார். யாரு வந்தாலும் வேலை கொடுத்து உங்களை காப்பாற்ற போறார். வேலையில எந்த பிரச்சனையும் வரப்போறது இல்ல. ஸோ வேலை சார்ந்து யாரெல்லாம் வருத்தப்பட்டு இருந்தீங்களோ சிம்மராசிக்காரர்கள், முருகனுடைய வேல் உங்களுக்கு முன்னால் வந்து இருக்க போது வேற என்ன கவலை, கவலைப்படவே வேண்டாம். சூப்பரா இருக்க போறீங்க. ஓகே, இந்த சிம்மராசிக்காரங்க என்ன பார்க்க போறீங்க? பேராஷூட் பார்க்க போறீங்க. பேராஷூட்டா? ஆமா, கண்டிப்பா நிறைய பேராஷூட் பார்க்க போறீங்க, நிறைய பலூன் பார்க்க போறீங்க. அதுவும் மல்டி கலர் பலூன்ஸ் பார்க்க போறீங்க. அந்த மல்டி கலர் பலூன்ஸ்லாம் நீங்க பார்க்கும்போது அப்படியே நிறைய பல வண்ண கலர்ல இந்த தடவை பலூன் பார்க்க போறீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. சும்மா மொபைல் திறந்தாலோ இல்லை மொபைலை பார்த்தாலோ ஏதாவது வீட்டுக்கு போனாலோ இல்லை ஏதாவது நீங்க ரோட்ல போகும்போது பலூன் கடைக்காரர் பலூனை வச்சிருக்கிறது, இல்லை பேராஷூட்ல போற மாதிரியான ஒரு விஷயத்த பண்றது, வானத்துல இருந்து குதிக்கிற மாதிரியான ஒரு சமிக்கைகள்லாம் பார்க்கறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வானலாவிய புகழ் உங்களுக்கு வரப்போகிறது. நான் இருக்கேன், பிரபஞ்சம் உங்கள்கிட்ட சமிக்கைகளை காட்டிக் கொண்டிருக்கிறது. சிம்மராசிக்காரர்கள் இந்த தடவை வானலாவிய புகழை எட்டு போறாங்க. சூப்பரா இருக்க போது எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை, தேவை, தேவை.